Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை, ஆனாலுமே மீன் ரொம்ப குறவு. மீன் விலையும் விலையும் இருந்துச்சு, ஆனால் வரத்து ரொம்ப குறவாக இருந்துச்சு பாருங்கள். ஆனால் கனவா நண்டெல்லாம் இருக்குது. நண்டு வந்து அஞ்சூறுரூபா, இறால் நானூறுரூபா, இந்த வாழை மீன் ஒரு மீன் நூற்றம்பது ரூபா, இந்த மாதிரி இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் இன்னும் கொண்டு வரலை. மீன் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்து பாருங்கள். இவங்க எல்லாமே துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. எல்லா மீனையும் வெட்டி வச்சுருக்காங்க. அதில் மேலே மஞ்சள் கலர் பாலை எல்லாம் நிறைய வச்சிட்ருக்கிறது குருவடை மீன். அதுக்கு வயிறு எப்போவுமே பெருசு, நிறைய பாலையோடு தான் இருக்கும். அப்புறம் வெளமீன், வெள மீன்லேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய பெரிய மீனை தான் வெட்டி வச்சுருக்காங்க. இவங்க எப்போவுமே ஒரு நாள் கூட சின்ன மீன் வச்சுருக்க மாட்டாங்க. இவங்க மரிய செல்வி அம்மா, மரிய செல்வி அம்மாவும் எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. இவங்களும் குருவடை மீன் வச்சுருக்காங்க. வஞ்சிரம், பாறை, நல்ல கொழுவ பாறை வச்சுருக்காங்க பார்த்திங்களா. வெள மீன் எல்லாமே நிறைய துண்டு வெரைட்டி தான் வச்சுருக்காங்க. இதை அப்படியே தருவாங்க, கேட்டால் தந்துடுவாங்க. ஆனால் வந்து நம்ம நூறுரூபா இருநூறுபா கேட்குறதுக்கு அதுலேருந்து குட்டி குட்டியாக வெட்டி தருவாங்க. அருளம்மா அருளம்மாம்மா அவங்க வந்து சின்ன இறால் கொண்டு வந்திருக்காங்க. அதை உடச்சிட்ருக்காங்க. ஏன்னா இதை வாங்குறவங்களும் யோசிப்பாங்க, உடைக்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகுமா, அது சும்மா இருக்கிறப்ப அவங்களே உடச்சி வச்சுருக்காங்க. இவங்க வெள மீன், கட்டா மீன், சின்ன கலவா எல்லாமே வச்சுருக்காங்க. வங்கடை மீனும் இருக்குது. வங்கடை மீன் இது ரெண்டெண்ணம் இருநூறுபா சொல்லியிருக்காங்க. அந்த மூணு எண்ணம் வச்சுருக்குது இருநூறுபா சொல்லியிருக்காங்க. ஆனால் குறைச்சி தருவாங்க. இது வெள மீன், இது ஒரு வெரைட்டி வெள மீன், கொஞ்சம் நீட்டமாக இருக்குது பார்த்திங்களா. இது நல்ல பெரிய ம வெள்ளைப்பாறை இருக்குது. சின்ன மீனும் இருக்குது. இது ஒரு மீன் எவ்வளோ ரூபான்னு விலை பேசி தருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். ஒவ்வொரு மீனுக்கும் நூற்றம்பது ரூபாய் இருநூறுபாயெல்லாம் சொல்லுவாங்க. இவங்களுமே துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே பெரிய மீனாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக மீன் இவங்க வச்சுருக்காங்க. சிவப்பு கலரில், கருப்பு கலரில் எல்லாம் இருக்குது. என்ன மீனுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த மீன் பார்த்திங்களா கருப்பு கலர்லேயே தான் இருக்குது. பார்க்க பாறை மீன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கலரு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய பேர் துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. இந்த அண்ணாவும் பாறை மீன் வச்சுருக்காங்க, வெட்டி வச்சுருக்காங்க. கட்டா மீன் இருக்குது. இன்றைக்கி இந்த மேரியம்மா பெரிய கனவா மீன் கொண்டு வந்திருக்காங்க. இது ஏதோ டேமேஜா, அதனால் எக்ஸ்போர்ட் போகாமல் வந்திருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய கனவா வராது. அது ஒன்று வந்து அதுக்கு வால் சைடில் ஏதோ கடிச்சிருக்கு, இன்னொன்றுக்கு கொம்பு கொஞ்சம் உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெரிய கனவா கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் விலை பயங்கரம். வெள்ளைப்பாறை மீன் இருக்குது, அப்புறம் வெள மீன், கட்டா மீன், எல்லா மீனுமே வச்சுருக்காங்க பாருங்கள்.
பார்க்க எல்லா மீனும் நல்ல மீனாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல நல்ல மீன் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா? சிப்பி இன்றைக்கி ஒருத்தங்க தான் வச்சுருந்தாங்க, இனி வருமானு தெரியலை. அது மலர் மாரி தான் வச்சுருக்குது. ஆனால் நூறு வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூபா சொன்னாங்க. இந்த பெருசு, அந்த சின்னதுலேருந்து பெருசெல்லாம் தனியாக்கி வச்சுருக்காங்க. இனி சின்னது விலை குறைச்சி கொடுப்பாங்க. இந்த பெரிய சைஸ் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூபா தான். வரத்தெல்லாம் நிறையவே குறைஞ்சாச்சு. கிறிஸ்மஸ் வரைக்கும் மீன் வருமானு தெரியலை. கொஞ்சமாக வந்தாலும் விலை தான். சிப்பிக்கு ஏற்றாப்புல உள்ள சதை இருக்கும் பார்த்தீங்களா? சின்னதும் இருக்குது. அப்படியே மீன் இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இது வந்து வங்கடை மீன், அயலை மீன், அயலையும் இருக்குது. அயலை வச்சுருக்கேன், என்ன விலைன்னு நான் இவங்ககிட்ட கேட்கல. அந்த வங்கடை மீன் நாலு எண்ணம் வந்து இருநூறுபா சொன்னாங்க. விலை குறைச்சி கொடுப்பாங்களான்னு தெரியலை, ஆனால் இருநூறுபா தான் சொன்னாங்க. இவங்க இந்த துண்டு வெட்டி வச்சுருக்க மீன் வந்து நூறுரூபா தான். அந்த சின்ன நீட்டமாக துண்டு வச்சுருக்காங்கல்ல, அது கலர் கலராக மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இது வெள மீனில் ஒரு சைஸு, சின்ன வரையில் ஒரு சைஸு அப்படின்னு சொன்னாங்க. என்ன மீனுன்னு தெரியலை. இந்த சொப்பு மீன் சின்ன வரையில் ஒரு சைஸு அப்படி தான் சொன்னாங்க. எப்போவுமே நிறைய பெரிய பெரிய மீன் தான் கொண்டு வெட்டி வச்சுருப்பாங்க. இது பின்னாடி வரிசை ஜெய்சன் தம்பியோட கடை. இதில் நிறைய வெரைட்டியாக மீன் இருக்குது. காரை, மஞ்சக்காரையில் சின்னது, வெள்ளைக்காரையில் சின்னது, வங்கடை, இறால் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்காங்க. சாலையுமே இருக்குது. சின்ன சாலையும் கூறு வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கலாம் போனோன்னா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய மீன் இருக்குது இவங்ககிட்ட. அப்படியே போனோன்னா இவங்களுமே இறாலை உடச்சி வச்சுருக்காங்க. அப்புறமா வங்கடை மீன், வங்கடை இப்போ சீசன் தினத்துக்கும் நிறைய இருக்குது. இந்த அம்மாவும் வெள மீன் வச்சுருக்காங்க. இவங்க எப்போவுமே நல்ல மீன் வச்சுருப்பாங்க பாருங்கள். முட்டி மீன் இருக்குது, கொஞ்சம் நீள சைஸு முட்டி, உருண்டை முட்டியில் நீள சைஸு முட்டி, நல்ல முட்டி இது. அப்புறம் வெள மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. பாறை முழுசாக வச்சுருக்காங்க, மீடியம் சைஸ் தான், ஆனால் முழுசாக வச்சுருக்காங்க. விலை பேசி வாங்கலாம். இது சாலை, நெத்திலி, சிப்பி எல்லாமே இருக்குது. இது சின்ன சைஸ் சிப்பி தான், ஆனாலும் நல்ல சிப்பியாக இருக்குது. சாலை மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெத்திலி சின்ன சைஸு பயர் போல் தான் இருக்குது. போனால் பார்த்து வாங்கலாம். இவங்களுமே வங்கடை தான் வச்சுருக்காங்க. வங்கடை மட்டும்தான் இருக்குது. இது மூணு வங்கடை இருநூறுபா சொன்னாங்க. குறைச்சி தருவாங்க கேட்டால். இது சாலை மீன். அப்புறம் இவங்களும் சின்ன சைஸு வலை மீன் இருக்குது, அயலை எல்லாமே இருக்குது.
சின்ன மீனெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக போட்டு கேட்டால் போட்டு தருவாங்க. அது மீன் உண்டுன்னா நிறைய போட்டு தருவாங்க. மீன் விலைன்னா அப்படி கூடுதலாக போட்டு தர மாட்டாங்க. கொஞ்சம் ஆனாலும் போட்டு தருவாங்க. கேட்டு தான் வாங்கணும். நாலாயிரம் வச்சுருக்காங்க. அப்புறம் சாலை, வலை மீன், பாறை மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. சுபின் தம்பியோட கடை இது. வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற கடைகள் இதெல்லாம் பாருங்கள். இவங்களும் துண்டு மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. துண்டுமே விலை கேட்டு பேசி வாங்கலாம். இந்த தலடி துண்டெல்லாம் விலை கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. இவங்ககிட்டையும் சாலையும் துண்டு மீனும் தான் இருக்குது. சாலை இது கூறு ஐம்பது ரூபாய். கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லார்கிட்டையுமே மீன் விலை தான். மீன் வரத்து குறவு. இவங்கள்ட்டையும் சாலை, இந்த அயலை குஞ்சு, நெத்தலி குஞ்சு இதெல்லாம் தான் இருக்குது. நெத்தலியும் சின்ன சைஸ் நெத்தலி தான் பார்த்தீங்களா? இப்போ லெஃப்ட் சைடில் முதல்ல எல்லாம் வந்துட்டோம். இவங்களும் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க மீனெல்லாம். எப்போவுமே காலையில் வரணும். காலையில் வந்தால் தான் பார்த்து வாங்க முடியும். இவங்களும் வங்கடை மீன், அயலை மீன், துப்பி வாழை, துப்பி வாழையும் இருக்குது பாருங்கள். கோழியமரில் இருக்குது, துப்பி வாழையும் இருக்குது, கோழியமரில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்தீங்கன்னா மீன் பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.